வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, என்ன பண்ணுறதுன்னு யோசனையாக இருக்குது. நான் என்வி சாப்பிடுவேன், ஆனால் இவங்க என்வி சாப்பிட மாட்டாங்க.
காய்கறிலாம் இப்போ தாங்க வாங்கினேன்.
ஆமாம், அதுக்கோசம். ஏன்னா இன்றைக்கி விட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதம் கழிச்சு தான். நாளைக்கு புரட்டாசி. கோவிந்தா கோவிந்தா. திருப்பதியில் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும் தெரியுமா புரட்டாசி மாதம்.
ஆமாம்,
நாங்களும் புரட்டாசி கழிஞ்சு அக்டோபர் எப்போ போகிறோம் நம்ம திருப்பதிக்கு?
அக்டோபர் முப்பத்தொன்று.
அக்டோபர் முப்பத்தி ஒன்று போகிறோம் திருப்பதிக்கு. ஏன்னா என்னுடைய பேரனுக்கு ரெண்டு வயசு முடிஞ்சு மூணு வயசு ஸ்டார்ட் ஆக போகுது, கரெக்டாக? அதுக்கு நாங்கள் திருப்பதியில் வந்து மொட்டை அடிக்க சொல்லி வேண்டியிருந்தோம். அது டிக்கெட் புக் பண்ணியாச்சு. ஒரு நிமிஷம் எனக்கு கை வலிக்குது, போச்சுக்காதீங்க, சப்போர்ட் வச்சுக்கிறேன். அது டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம், அது திருப்பதி போவோம். ஏன்னா புரட்டாசி மாதம்லாம் அந்த பிரம்மோற்சவம்லாம் நடக்கும், ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும் திருப்பதியில். அது திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பதி ஏற்படும். சில பேருக்கு திருப்பதி ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு திருப்பதி ஒர்க் அவுட் ஆகாது. நிறைய பேர் நான் சொல்லியிருக்கேன், நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம திருப்பதி போய்ட்டு மொட்டை அடிச்சு வந்தப்பறம் தான் எனக்கு ப்ரோக்ராம் நிறைய வந்துச்சு இந்த வருஷம். என்னடா மொட்டை அடிக்கிறோமே நினச்சேன் சாமிக்கு. சார் மொட்டை அடித்த அப்புறம் தான் நிறைய ப்ரோக்ராம் வந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த வருஷம் மட்டும் நான் எழுபது எண்பது ப்ரோக்ராம் பண்ணிட்டுருப்பேன் நான் மொத்தத்தில்.
ஆமாம்,
இந்த ஆடி மாதமே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ப்ரோக்ராம் பண்ணிட்டேன். ஓகே, இன்றைக்கி என்ன சமையலை தான் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்?
சேப்பங்கிழங்கு, கொத்தவரங்காய், கத்திரிக்காய், பீர்க்கங்காய்,
எல்லாம் கா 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 பீர்க்கங்காய், ஒரு சிக்கன், ஒரு மட்டன், கா கா இன் இன்னும் ஒரு chicken, mutton, fried chicken, prawn.
PRAN. சொல்லுங்க.
நம்ம என்ன என்ன முடியும், உங்களது காய் காயின்னு முடியும். சரி ஓகே, நீ எதுவும் சாப்பிட்ற மாதிரி இல்லை. நேற்று நைட்டே ஒரு தனுஷ் சரவணன் நண்பர் தனுஷ் சரவணனுடைய மகளுடைய கல்யாணத்துக்கு போயிட்டு ஒரு வெட்டு வெட்டியாச்சு பிரியாணி. நம்ம சப்ஸ் அப்பா சப்ஸ்கிரைபர் அவர் நல்லா கவனிச்சார், வேறு லெவலில் இருந்துச்சு.
அப்புறம் என்ன விடுங்க.
சரி ரெஸ்ட் விட்டுலாமா, வெறும் சா எனக்கு பிடிச்சது வந்து இன்றைக்கி வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. என்னென்னா கொத்தவரங்காய். என்ன சாப்பாடு ரசம் கொத்தவரங்காய் செய்ய சொல்லியிருக்கேன். கொத் சேப்பங்காய் ஃப்ரை பண்ணுறோம்ல, கொத்தவரங்காய் வந்து நிறைய பேர் வந்து சாம்பாரில் போடுவாங்க, நான் பார்த்துருக்கேன்.
சேப்பங்கிழங்கு இருக்குது, அதையும் வறுக்கிறேன்.
சாம்பார் சாதத்தெல்லாம் போடுவாங்க. ஆனால் நாங்கள் கொத்தவரங்காய் வந்து ஜீனவராம்பட் ஜீனவராம்பட்னா கொத்தவரங்காய் தொக்கு சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அது பித்தந்தான், பித்தம் தெளியும், அவ்வளோதான். ஆ சார்
ஆக்சுவலாக அது கொஞ்சம் வேக வச்சுட்டு தண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சோன்னா அந்த பித்தமும் இருக்காது, சீக்கிரமாக வெந்துடும் கூட.
சூப்பராக இருக்கும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வெஜிடேரியன்லேயே ரொம்ப எனக்கு பிடிச்சது இந்த கொத்தவரங்காய் தான். நான் போகிற இடத்துலலாம் கேட்பேன், எங்கள் ரிலேஷன் வீட்டிலலாம், என்ன நீ பண்ணி கொத்தவரங்காய் தொக்கு பண்ணியிருக்கலாம். எங்கள் அம்மா பண்ணுவாங்க, அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் கொத்தவரங்காய் தொக்கு. வெஜிடபிள்லேயே எனக்கு பிடிச்சது இந்த கொத்தவரங்காய், நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது கேட்டால் நம்மளுக்கு பெருசாக ஒன்றும் சொல்ல தெரியாது. வெண்டைக்காய் வெண்டைக்காய் வந்து இவங்க அம்மா செய்வாங்க. வெண்டைக்காய் வேறு லெவலில் செய்வாங்க, தண்ணியே ஊற்றாமல் செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு சில ஐட்டம் நம்மளுக்கு வந்து வெஜி வெஜிடபிள் பிடிக்கும். நான் வெஜிடேரியன் எல்லாமே பிடிக்கும். மீன் பிடிக்காது, இந்த எல்லாம் பிடிக்கும். ஓகே, அதை பற்றி மறுபடியும் மறுபடியும் பேச வேண்டாம்.
நீங்க டெய்லி அதே சொல்லிட்டு இருக்கீங்க. புரட்டாசி வருது, புரட்டாசி வருது, சாப்பிட முடியாது, சாப்பிட முடியாது.
என்ன உடம்பு கொஞ்சம் இளைக்கும்ல, கவலைப்படல, உடம்பு கொஞ்சம் இளைக்கும்.
அத மாரி கவலைப்படக்கூடாது. ம்.
இப்போது தொண்ணூத்தொரு கிலோ இருக்கேன்.
எல்லாருக்குமே மனசுல இருக்கும். நீங்க வெளில சொல்றீங்க. அவ்வளோதான்.
வெளியே ஆ அது உண்மை தான், நல்லா மனசில் வச்சுருப்பாங்க, நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். அதான். அப்புறம் இன்றைக்கி இந்த சமையல். அப்புறம் வந்து குழம்புத்தூள் ஒரு கிலோ தான் இருக்குது, காலி ஆகிடுச்சி. அதை போய் அரைச்சின்னு வரணும். அது ஒரு வேலை இருக்குது, செய்யணும்.
செய்யணும். இது இது இதுக்கப்புறம் தான் செஞ்சு வறுத்து
செஞ்சு போய் அரைச்சின்னு வரணும். சாம்பார் தூள் இருக்கா?
சாம்பார் தூளும் கம்மியா தான் இருக்கு. அதுவும் செய்
செஞ்சு வச்சிரு. ஒரு நாலு நாலு கிலோ இல்லை அஞ்சு அஞ்சு கிலோ செஞ்சு வச்சுட்டுன்னு வச்சுக்கேன். கே
எப்பவுமே எட்டு எட்டு செய்றேன் நானு. ஒரு வாரம் வரும்னு சொல்லிட்டு எட்டு கிலோ செய்றேன். அதுதான்.
ஆனால் வாங்கணும், மறுபடியும் மறுபடியும் வாங்குறாங்க நம்மக்கிட்ட.
ஆமா. அவங்க காலியானதுக்கப்புறம் கண்டிப்பா எங்ககிட்ட ஆர்டர் பண்றாங்க. எல்லாருமே வாங்குன எல்லா எல்லாருமே வந்து எங்ககிட்ட திருப்பியும் வந்து எல்லா தூளுமே வாங்கியிருக்காங்க. மசாலாஸ் எல்லாமே.
ஆமாம், ஏன்னா அவங்க சொல்லிட்டா மறுபடியும் நான் வெளியே எங்கேயும் வாங்குற மாதிரி இல்லை உங்ககிட்ட. அதே மாதிரி நம்மக்கிட்ட வாங்காதவங்க ஒரு தடவை சாம்பார் தூள், குழம்புத்தூள், ரசத்தூள், இட்லி பொடி, இட்லி கொள்ளு பொடி, ரச கொள்ளு ரசப்பொடி, அப்புறம் வந்து biryani masala, chicken sixty five masala, அப்புறம் வந்து புளியோதரை மிக்ஸ், வேறு பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, முருங்கை பொடி, இவ்வளோ இருக்குது.
ரசத்தூள், இட்லி பொடி, இட்லி ரச கொள்ளு ரசப்பொடி, பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, முருங்கை இலை பொடி.
ஆனால் கையில் இல்லை. நீங்கள் இன்றைக்கி சொன்னால் ரெடி பண்ணி நாளைக்கு தரணும்.
ஆமா.
ஓகேங்களா? ஃப்ரெஷ். அது ஒரு உங்கள் வே ஒர்க் போயின்னு இருந்தாங்க.
எனக்கு காலையில வந்து எனக்கு ஆர்டர் குடுத்துட்டீங்கன்னா, நான் வந்துட்டு அன்னைக்கே பண்ணி முடிச்சுருவேன். சப்போஸ் நீங்க மத்தியானம், ஈவினிங் மேலனாக்கா நெக்ஸ்ட்டு எ அன்னைக்கு நைட்டு பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே வந்து அனுப்புவேன்.
ஈவினிங்
அந்த மாதிரி தான் ஷெட்யூல் மாரி வச்சிருக்கேன். ஸோ டெய்லியே நீங்க வந்து எந்த டே எ எந்த நாள் தான் ஆர்டர் பண்ணணும்னு கிடையாது. எல்லா நாளுமே நாங்க ஆர்டர்ஸ் எடுக்கிறோம். ஆர்டர்ஸ் எடுத்துட்டு மேக்ஸிமம் வந்து குழம்புத்தூள், சாம்பார் தூள் இருந்ததுன்னா நான் அன்னைக்கு அனுப்பிடுவேன். அப்படி இல்லன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷா செஞ்சுட்டு நெக்ஸ்ட் டே கொரியர் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் வந்து இன்னைக்கு ஆர்டர் பண்ணா நாளைக்கு வந்து உங்களுக்கு கொரியர் அனுப்புற மாதிரி இருக்கும். அவ்வளோதான்.
எஸ், ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுவாங்க. இப்போது குழம்பு மிளகாத்தூள்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. <laughs> வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க.
இதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க?
இந்த விக்கி மேரேஜால், விக்கி மேரேஜ்.
விக்கி மேரேஜுக்காக நானு வேலைய வந்து ஜஸ்ட் பிரேக் எடுத்தேன். அதுக்கப்புறமா வந்து மருமக கன்சீவ் ஆனதால அப்படியே வந்து வேலைய விட்டு நானு ரிலீவ் ஆயிட்டேன்.
ஆமாம்,
ஸோ அதுக்கப்புறம் குழந்த பொறந்துச்சு. குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் இல்லையா? அதனால அப்படியே வந்து ரிலீவ் ஆயிட்டேன். ஸோ இருந்தாலுமே வந்து எனக்கு நம்ம ஒரு வேலைக்குன்னு போனா தான் நம்மளுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது? வீட்டுக்கும் சப்போர்ட்டிவா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கும் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நம்ம ஒர்க் பண்றோம். என்னதான் வீட்ல வேலை செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து ஒரு இது இருக்கும். நம்ம எதுவுமே ஒர்க் பண்ணலையேன்ற ஒரு இது இருக்கும்.
ஹவுஸ் ஒய்ஃப் தானே அப்படியே சொல்லுவாங்க. ஹவுஸ் ஒய்ஃப் தானே, அவங்கள தான் நிறைய வேலையே இருக்குது.
நெறைய வேலை இருக்கு.
ஆமாம்,
ஆனா அவ அவங்களே இப்ப நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க எப்படி என்னவா இருக்கீங்கன்னா, ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ அதாங்க கஷ்டம், காம்ப்ளெக்ஸ்.
அது மாரி அவங்களுக்கே அந்த இது இருக்கு. அதனால நான் எனக்கு வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்லிட்டு இது ஸ்டார்ட் பண்ணோம்.
ஸோ அவங்க பிஸ்னஸ்
இது அப்படியே போயிட்டே இருக்கு.
சப்போர்ட் பண்ண அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
எல்லாருமே இவங்க இவங்களோட சப்போர்ட்டால தான் எங்களுக்கு வந்து அந்த ப இது மசாலா பிஸ்னஸும் ஓரளவுக்கு அப்படியே போயிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏதாவது ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷமாக மொத்தம் ஒர்க் பண்ணுது,
மொத்தமா ஒர்க் பண்ணது இருபத்தேழு வருஷம் ஒர்க் பண்ணேன்.
இருபத்தேழு வருஷம். அதாவது இப்போ இவங்களை ஐம்பது வயசு ஆகுதுன்னா இருபத்தேழு வருஷம் வேலை செஞ்சிட்டாங்க. நான் வந்து இப்போ எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷம்,
இருபத்தேழு வருஷன்றது வந்து நான் கல்யாணத்துக்கு அப்புறம் இருபத்தேழு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி மூணு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ மொத்தம் வந்து முப்பது வருஷம் சர்வீஸ்.
முப்பது வருஷம், முப்பது சர்வீஸ் முடிச்சுட்டு உக்காந்துட்டுருக்காங்க.
ஓ!
ஆமாம்
இப்போவும் உட்காரல நான். அப்படியே ஒர்க் போய் போயின்ட்டுருக்கு.
ஆமாம், ஏதோ ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு செய்கிறாங்க, எதனா ஒன்று பன்னெண்டு பண்ணுறாங்க. சரி, நம்மளுக்கு நம்மளும் பெருசாக ஒன்றும் வேலைக்கு போய் சம்பாதிக்கல. எக்ஸ்போர்ட்டில் தான் ஒர்க் பண்ணேன். அம்பத்தூரில் எக்ஸ்போர்ட் கார்மெண்ட்ஸ் கம்பெனியில் சூப்பர்வைசராக இருந்தேன். அது கொரோனா டைமில் முடிஞ்சிச்சு. அதுவும் கோ கோவிந்தா. கரெக்டாக என்னால் வேலைக்கு போக முடியாதுக்கு என்ன காரணம் சொல்லு?
வீட்ல அந்த மாதிரியான கமிட்மெண்ட் இருக்கு, சூழ்நிலை இருக்கு.
சூழ்நிலை.
அதுதான்.
தம்பியும் பார்க்கணும், அப்பாவையும் பார்க்கணும். வேலைக்கு போய் உக்காந்தோன்னே வீட்டிலேருந்து ஃபோன் வரும், அப்பா ஆகி போயிட்டார், தம்பி பாத்ரூம் போயிட்டான்னு திரும்பி வரணும். ஸோ என்னால் ஒழுங்காக சரியாக வேலைக்கு போகாத அறுவேஷன் அது ஒன்று. சரி, எனிவே வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும் சொல்கிற மாதிரி இதுவும் கடந்து போயிடுச்சு. ஆனால் எதுவும் மறந்து போகாது. இன்னும் கொஞ்ச நாள் இருக்க போகிறது. ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி ஐம்பது நாள் வச்சுங்களேன். பத்து வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? மூவாயிரத்தி ஐநூறு நாட்கள்.
அறுநூத் ம்.
இருபது வருஷத்துக்கு ஏழாயிரம், நாற்பது வருஷத்துக்கு ஏழாயிரம், பதினாலாயிரம், பதினாலாயிரம் நாட்கள் கடந்து போயிடுச்சு. அப்படி கணக்கு போட்டு பாருங்கள். இன்னும் நம்ம இருக்கும்போது பத்து வருஷம் இருக்க போகுதுன்னு வச்சுங்களேன். பத்து வருஷம் நான் கணக்கு போட்டு பார்த்தா ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி பத்து வருஷம் இல்லை, அதெல்லாம் சொல்கிறேன்.
அதெல்லாம் கணக்கெல்லாம் போடாத விடுங்க.
நம்ம அதை பார்த்தோன்னு வச்சுக்கேன், பயந்து ஒழுங்காக இருப்போம். அடுத்த பத்து வருஷம் நம்ம இருக்க போகிறோம்னு வச்சுங்களேன், மூவாயிரத்தி ஐநூறு நாட்கள் தான் இருக்க போகிறோம். நாட்கள் கணக்கு போட்டு பாருங்கள், வருஷம் சொன்னது. இன்னும் பத்து வருஷம் நான் மூவாயிரத்தி ஐநூறு நாட்கள்.
யார் கையிலயும் இல்ல. நம்ம எவ்வளோ நாள் இருக்க போறோம் சொல்லிட்டு எதுவுமே இல்ல.
அதான் நாட்கள் கம்மியாக கம்மியாக நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதுதான் உஷாராக இருந்துக்க கொஞ்சம் ரொம்ப ஆடாமல் கொஞ்சம் அடங்கி வாழ்க்கையில் ஒடுங்கி இருக்கணும். எங்கள் அப்பா எப்படி இருந்தவர் கடைசியில் எப்படி ஆனார்? எல்லாருக்கும் அதான் நிலமை. வேறு லெவலில் இருந்தார் எங்கள் அப்பா.
அதுதான் எனக்கு வந்து அவர பார்த்து தான் ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
வயசான, ஆமாம்,
ஆக்சுவலா வந்து எல்லாமே விரும்பி சாப்பிடுவாரு அவரு. அவர் வந்து மெயினா எதுவும் வேண்டாம் அவருக்கு. நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டா சாப்பிடணும்னு தான் அவரோட ஆசை. ஆனா கடைசியில வந்து அவரால ஒண்ணுமே சாப்பிட முடியல.
சாப்பிட முடியல,
ஒரு ஒரு கஞ்சி கூட அவரால முழுங்க முடியல.
ஒரு ஸ்பூன் தண்ணி கூட முழுங்க முடியல.
முழு லாஸ்ட்ல சுத்தமா எதுவுமே சாப்பிட முடியல. அதுதான் வந்து மனுஷங்களோட வாழ்க்கை எப்படியெல்லாம் போ முடியுதுன்றத நான் அப்படியே கண்கூடா நான் பார்த்தேன் நான்.
அதான்
அது ரொம்ப வருத்தமாயிடுச்சு.
அதான் அதான் நம்ம பெரிய பெரிய கவிஞர்லாம் சொல்லுவாங்க, ஆடாதடா ஆடாதடா மனிதா ரொம்ப ஆடி புட்டா அடங்கிடுவேன். இந்த என்ன நாட்டம் போடுறாங்களோ எல்லாம் அந்த வயசான காலத்தில் எங்கள் அப்பா எப்படி இருந்தார், தண்ணி கூட முழுங்க முடியாது கஷ்டப்பட்டார். ஸோ நாம் ஒழுங்காக நல்லபடி எல்லாருக்கும் மதிப்பு மரியாதை கொடுத்து சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும். இருக்க போகிறது கொஞ்ச நாள், இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தணும். கரெக்டாக?
ஆமாங்க.
ஓகே, அடுத்த வீடியோவில் நீ எந்த ஸ்கூல் படித்த, எந்த காலேஜ் படித்த நீ சொல்லு. நான் எந்த ஸ்கூல் படித்தேன், எந்த காலேஜ் படித்தேன், எத்தனை அரியர்ஸ் நான் வச்சேன், எத்தனை அரியர்ஸ் நீ வச்ச, அப்புறம் இந்த என்னென்னு படித்தது ஐசிஎஸ்ஸா சிஎஸ்சி, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம்.
சிஎஸ் ஆமா.
ஓகே, thank you. ஃப்ரீயாக இருப்போம், ஒரு நாள் பேசலாம். பாய்.